எல்லாம் பால்டாயில் குடிச்சாங்களா? யாரா இந்த பையன்? நான் தான் இந்த பையன். ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறேன். யார் இந்த திமுக காரன் தெரியுதா? தெரிஞ்ச பதில் சொல்லுங்க பாப்போம். Super brother, correct. திரும்புற பக்கம் எல்லாம் மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. ஒரு பக்கம் உணவுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் உரிமைக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் வேலைக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் சம்பளத்துக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் பென்ஷனுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் குடியிருக்கிற வீட்டுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் குடிக்கிற தண்ணிக்காக போராடுறாங்க. இப்படி திரும்புற பக்கம் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களோட உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உரிமைகளை காப்பாத்துறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினோ அந்த போராட்டத்துக்கு கை கொடுக்கறதில்ல, அனுமதியும் கொடுக்கறதில்ல. ஆனா தண்டத்துக்கு கவர்னர் வீட்டு வாசல்ல போட்டை புடிச்சுக்கிட்டு போராடுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல போய் ஹிந்தி எதிர்ப்புன்னு போராடுவாங்க. பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்களுக்கு போராடுவாங்க. இன்னும் மக்கள் ஏமாற மாட்டாங்கன்னு நீங்க திமுகக்கு நிரூபிக்கணும். மக்கள் எல்லாம் முட்டாளுங்க, விளம்பரம் கொடுத்து ஏமாத்தலான்னு திமுக நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளுங்க இல்ல, நாங்க தான் முதலாளிங்கன்னு நீங்க இந்த தேர்தல்ல நிரூபிக்கணும். அடுத்த வாரம் இந்த தொகுதிக்கு உதயநிதி வராருன்னு கேள்விப்பட்டேன். எய்ம்ஸ் செங்கலோட வராரான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. நிச்சயமா வரமாட்டாரு. தேர்தல் சமயத்துக்கு மட்டும்தான் செங்கல். சாவு வீட்டுக்கு சங்கோட போறதும் தேர்தலுக்கு செங்கலோட வர்றதும் உதயநிதிக்கு பழக்கம். இந்த வாட்டி அவர் வரும்போது ஒரு செங்கல் இல்ல, 7 செங்கல் தூக்கிட்டு வரணும். ஏன்னா 28/2/2022ல இருந்து 9/1/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 முறை அவங்க சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த 6 இடத்துக்கும் நாங்க மருத்துவ கல்லூரி கொண்டு வருவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அதனால இந்த முறை உதயநிதி ஒரு செங்கல் எடுத்துட்டு வந்தா பத்தாது, ஒரு பாண்டுல 7 செங்கலை தூக்கிக்கிட்டு தலை மேல வச்சுக்கிட்டு வந்துதான் மக்களை பார்க்கணும். இப்படி கதை விடுறதுல, மக்களை ஏமாத்துறதுல தாத்தாக்கும் அப்பாக்கும் சலைச்சவரே இல்லை இவர். இந்த கொத்தடிமை கும்பலுக்கு இவர் தான் அடுத்த தலைவரா. கேட்டா சின்னவரு சின்னவரு சின்னவருன்னு கூப்பிடுறாங்க. அண்ணா சமைச்சு வச்ச சோற திருடி தின்னவரு உதயநிதி தாத்தா நல்லா மின்னவரு, உதயநிதி அப்பா. அந்த வகையில வேணும்னா இவரு சின்னவரா வருவாரு. பத்திரிக்கைக்காரங்க மைக் நீட்டா போதும், எனக்கு மதம் எல்லாம் முக்கியம் இல்ல, நான் மதம் எல்லாம் பார்க்க மாட்டேன்னு சொல்லுவாரு. அதே கிறிஸ்துமஸ் விழாக்கு போனா நான் ஒரு கிறிஸ்துவன், நான் கிறிஸ்துவனா இருக்கிறதுக்கே பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதே ரம்ஜான் நோன்பு ஃபங்க்ஷனுக்கு போனாருன்னு வச்சுக்கோங்க, நான் அல்ல இஸ்லாமியர்களின் சகோதரன், நாகூர் ஹனீஃபா மடியில தான் வளர்ந்தேன்னு பேசுவாரு. அதே தேர்தல் வந்துடுச்சுன்னா எங்க குடும்பத்துக்கே ஹிந்து பற்று இருக்கு, எங்க அம்மா கோவில் கோவிலா போவாங்க, நாங்க கும்பாபிஷேகம் எல்லாம் நடத்துவோம்னு பேசுவாங்க. உதயநிதியை பொறுத்த வரைக்கும் மேடைக்கு கிறிஸ்டியன், பிரியாணிக்கு முஸ்லிம், ஓட்டுக்கு ஹிந்து, இப்படி கலர் கலரா கலர் மாத்திக்கிற பச்சாந்தி தான் நம்ம பால் டாயில் பாய். நான் உதயநிதிக்கு நேரடியா ஒரு சவால் விடுறேன். உங்க நீட்டு ரகசியத்திலிருந்து உங்க வீட்டு ரகசியம் வரைக்கும் மேடையில பேசலாம், விவாதிக்கலாம், வரீங்களா? உதயநிதி கூட விவாதிக்கிறதுக்கு நம்ம அண்ணன் எடப்பாடியாரெல்லாம் தேவையில்லை, நான் போதும் வெளுத்து கட்டிடுவேன், வர சொல்லுங்க, பேசிடுவோம், எல்லா ரகசியமும் பேசலாம். ஆனா உதயநிதி வரமாட்டாரு. யாரோ திமுக கட்சிக்காரங்களே போய் உதயநிதியை கேட்டிருக்காங்க, என்னப்பா உங்களை விந்தியா இப்படி எல்லாம் பேசுறாங்களே, நீங்க பதில் சொல்ல மாட்டேன்றீங்களேன்னு. நான் நடிகைக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. உதயநிதி மட்டும் என்ன, உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. யார் அவரு? உதயநிதிக்கு வரலாறு தெரியாது, அரசியல் தெரியாது. உங்க தாத்தாவை 3 முறை வீட்டுல உட்கார வச்சவர் எங்க புரட்சி தலைவர், ஒரு நடிகர். உங்க தாத்தாவையும் அப்பாவையும் 6 முறை வீட்டுல உட்கார வச்சவங்க, கனவுல கூட பயம்படுத்துறவங்க எங்க புரட்சி தலைவி அம்மா, ஒரு நடிகை. நடிகர் அண்ணா என்ன அவ்வளவு இலக்காரமா போயிட்டாங்களா? தமிழ்நாட்டோட தன்மானத்தை காக்க, தமிழனோட மானத்தை காக்க வாழ்ந்தவங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும். அவங்கெல்லாம் நடிகர்கள் தான். ஆனா எங்க அம்மாவும் எங்க தலைவரும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடிக்கிறது விட்டுட்டாங்க. ஆனா உதயநிதியும் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பம் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமா நடிக்கிறாங்க. இவங்களோட நடிப்பெல்லாம் இனிமே செல்லுபடி ஆகாது. இந்த உதயநிதி அடுத்த வாரிசா வளர்க்கிறாரு ஸ்டாலின். உதயநிதி தான் திமுகவை கெடுத்த வாரிசா இருக்க போறாரு. நீங்க எல்லாரும் பார்க்க தான் போறீங்க.
என் பேச்சை இவ்வளோ ஆவலோ கேட்ட உங்க எல்லாருக்காகவும் நான் பிரேக்குக்காக, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். இந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இன்னொரு வாட்டி ஞாபகப்படுத்துறேன், இந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு குரு இருந்தாரு. அந்த குருவுக்கு 2 சிஷ்யனுங்க இருந்தாங்க. சிஷ்யன் நம்பர் 1, சிஷ்யன் நம்பர் 2. அந்த சிஷ்யர்கள் 2 பேரும் அடி முட்டாளுங்க. ஆனா என்ன பண்ணுவார் குரு, வந்து சிஷ்யனா வாச்சிட்டாங்க, அதனால கூட வச்சுக்கிட்டு தான் ஆகணும். இப்படி குருவும் சிஷ்யர்களும் தினமும் ஏதோ அவங்களால முடிஞ்ச வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு காலத்தை ஓட்டிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் குரு வந்து, இன்னைக்கு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, களைப்பா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு சொல்லுவார். உடனே சிஷ்யர்கள், நீங்க படுங்க குருவே, உங்களுக்கு நாங்க கால் அமுக்கி விடுறோம், தலை அமுக்கி விடுறோம்னு சொல்லுவாங்க. நீங்க எனக்கு காலெல்லாம் அமுக்க வேண்டாப்பா, நீங்க ஆசிரமத்தை பார்த்துக்கங்க போதும், நான் போய் நிம்மதியா தூங்கிட்டு வரேன்வாங்க. அது எப்படி குருவே, உங்களை எப்படி நாங்க அப்படி விட்டுட முடியும்னு சொல்லி அவங்க 2 பேரும் சண்டை போடுவாங்க. சரிப்பா, உங்க ஆசையை நான் ஏன் கெடுப்பானே, நீ இந்த காலை புடின்னு சிஷ்யன் நம்பர் 1க்கும், நீ இந்த காலை புடின்னு சிஷ்யன் நம்பர் 2க்கும் சொல்லுவார். இப்போ அவங்க காலை பிடிக்க ஆரம்பிப்பாங்க, குரு தூங்கிடுவார். கொஞ்ச நேரத்துக்கு சிஷ்யன் நம்பர் 1ஓட கை தெரியாதத்தனமா இன்னொரு காலை தொட்டுடும். உடனே டென்ஷன் ஆகி சிஷ்யன் நம்பர் 2, டேய் என் காலையா தொடுற நீ அப்படின்னு அவரோட காலை அடிப்பார். நீ சும்மா தானே தொட்ட, நான் என்ன வேணும்னா செஞ்ச, தெரியாம பட்டுடுச்சு, பார்க்காம போக வேண்டியது தானே, நீயா என் காலை அடிச்சேன்னு இவன் கல்லாலேயே அந்த காலை அடிக்கிறான். கல்லாலையா என் காலை அடிக்கிற, நான் சுத்தியால உன் காலை அடிக்கிறேன்னு அவன் அடிக்கிறான். இப்ப லபோதிபோன்னு அடிச்சுக்கிட்டே கத்திக்கிட்டே கதறிக்கிட்டே குரு எழுந்துட்ட, என் காலை உடுங்கடா போதும்னு கேட்பாரு. நீ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது குருவே, நீங்க சும்மா இருங்கன்னு கட்டையால அடிக்க, சுத்தியால அடிக்க, அருவா எடுத்துக்கிட்டு வெட்டிடுவாங்க 2 காலையும். ஒன்னும் பண்ண முடியாம தலையில அடிச்சுக்கிட்டே அந்த குரு தூங்கிடுவார், படுத்துடுவார். கதை புரியுதா? குரு யாருன்னு தெரியுதா? ஸ்டாலின். அந்த குரு தான் ஸ்டாலின். சிஷ்யன் நம்பர் 1 உதயநிதி, சிஷ்யன் நம்பர் 2 சபரீஷன். அவங்க இதே மாதிரி முட்டாள்தனமா அடிச்சுக்கிட்டு அந்த குருவோட காலை துண்டு துண்டா வெட்டின மாதிரி திமுகவை துண்டு துண்டா வெட்ட போறாங்க. அந்த குருவோட காலுக்கு வந்த நிலைமை தான் நாளைக்கு திமுகவுக்கு வரப்போகுது. நீங்க எல்லாரும் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே, சுத்த தெரிஞ்சவங்க கையில இருந்தாதான் அது சிலம்பு, ஊன்றவங்க கையில இருந்தா அது வெறும் கம்பு. அதிமுக கையில இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு சிலம்பா இருந்தது. இன்னைக்கு கூன் விழுந்த திமுக கையில இருக்கும் போது அது வெறும் கம்பா இருக்கு. அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்க திமுக. உண்மையில மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க?